அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் நினைவாலேயே வாடுவார்கள், அவர்களின் தூக்கம் கெடும். உங்களை ஏமாற்றி காதலிப்பது போல் நடித்து உங்களுடன் பழகி உங்களை ஏமாற்றி விட்டு சென்ற நபரை எப்படி திரும்ப வரவழைக்கிறது? அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஏமாற்றப்பட்ட நபர்கள், தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்த நபர்கள் திரும்ப தங்களுடைய வாழ்க்கையை இன்பமான ஒரு வாழ்க்கையை திரும்ப பெறுவதற்கு இந்த வசிய முறையை கையாளலாம். இது ரொம்ப அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை, உடனடி பலன் தரக்கூடிய வசிய முறை, ஆண் பெண் வசிய முறை, ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் செய்யக்கூடியது. உங்களுக்கு அவசியம் இருந்தால் தான் பயன்படுத்தணும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணி அதெல்லாம் தவறான ஒரு செயல். தேவையில்லாமலாம் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணி பார்க்கக்கூடாது. சரி பண்ணி தான் பார்க்கலாமா, என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிங்கன்னா பலன் தராது. பாதிக்கப்பட்ட பெண்ணோ ஆணோ இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, இதை பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இரண்டு விஷயங்கள். ஒன்று இது காலை நேரத்தில் செய்யக்கூடிய வசிய முறைங்கிறதுனால குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். மூன்றாவது, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பிய நபர் எங்கே இருந்தாலும் சரி, அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டீங்க, அப்படியே எல்லாமே மாறும். உங்களிடம் திரும்ப வருவார்கள், உங்களிடம் அன்பாக பாசமாக இருப்பார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது இதற்குண்டான எந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் வரைஞ்சி காமிக்கிறேன். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். பிளாக் கலர் இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்தலாம். ஒரு பெரிய பாக்ஸ் போடுங்க. யூஸ் பண்ணாத பேப்பரை யூஸ் பண்ணுங்கள். பிளெயின் பேப்பர், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நினைவு வேறு எங்கேயோ வச்சுக்கிட்டு இதை பண்ணிங்கன்னா பலன் தராது. நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணீங்களோ அது உங்கள் மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கணும். நீளமான பாக்ஸ் போட்டு மேலே ஒரு கோடு போடுங்க. அதுக்கு உள்ளார ஒரு பாக்ஸ் போடணும். பாக்ஸ் போட்டு நடுவில் ரெண்டு கோடுகள் போடுங்க.
இந்த கிறுக்கி எழுதுறது அப்புறம் அடித்து கிடிச்சு எழுதுறதுலாம் பிரயோஜனமே கிடையாது. மறுபடியும் இன்னொரு பேப்பரில் தான் நீங்கள் வரையணும். இங்கே முதல்ல நீங்கள் 786 வராது. இங்கே வந்து 1 4 3 ரைட்லேருந்து லெஃப்டில் இங்கே வந்து 5 5 5 4 2 3. இங்கே வந்து 4 அரபி எழுத்து ஒன்று 4 பக்கமும் எழுத போகிறோம். அது எப்படி வரையணும்னு பார்த்துக்கோங்க. ஆட்டின் மாதிரி போட்டு இப்படி கோடு வரணும். இப்படி 4 மூலையிலையும் போட்டுருங்க. இதுக்குள்ளார கூட நீங்கள் நம்பர் நிரப்ப வேண்டியது இருக்குது. அதனால் பொறுமையாக பாருங்கள். இங்கே வந்து முதல்ல 3 போடுங்க. இங்கே வந்து 4 போடுங்க. இது வந்து காலை நேரத்தில் தான் பண்ணணும். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். மத்தியானம் ராத்திரி அதை கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. தனிமையில் உட்காந்து ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணணும். இங்கே 3, இங்கே 4, இங்கே வந்து 7, இங்கே வந்து 8. இப்போது இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய பெயர் இங்கே வரணும். பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய பெயர் இங்கே தான் வரணும். உங்கள் பெயர் யார் செய்கிறாங்களோ அவங்க பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போட்டுக்கோங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டுக்கோங்க. பண்ணுறவங்க ஆணாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ நீங்கள் ஆண் நீங்கள் பண்ணுறீங்கனாக்கா இந்த இடத்துல உங்கள் பேர் போடணும். பேர் போட்டதுக்கப்புறம் பின் போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்புனவுடைய பேர், பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் போட்டு பின்தே அப்படின்னு போடணும். பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா. சில பேர் ஆங்கிலத்தில் பேர் எழுதி பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு புரியறதுக்காக ஆங்கிலத்துலையும் எழுதியிருக்கேன். நீங்கள் தமிழ் எழுதுறதா இருந்தால் நீங்கள் தமிழ்லேயே பேர்கள்லாம் போட்டுக்கலாம். போட்டு முடிச்ச அப்புறம் இது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இம்மீடியட்டாக இதை வந்து நீங்கள் எரிக்கிறீங்க. இதுக்கு குறிப்பிட்ட இடம் எதுவும் கிடையாது. காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே குளிச்சுட்டு நீங்கள் வெளியே போய் கூட பண்ணலாம், வீட்டு மாடியில் பண்ணலாம், வீட்டுக்குள்ளே யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணலாம். பண்ணி முடிச்ச அப்புறம் வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் போய் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. எரிக்கும்போது நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு எரிங்க. குறிப்பிட்ட நபர் என்கிட்ட திரும்ப வந்துடணும், என் கூட சேர்ந்து வாழணும், என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எரிங்க. கணவனோ அல்லது மனைவியோ பண்ணுறாங்கனாக்கா கணவன் திரும்ப வந்துடணும் அல்லது மனைவி திரும்ப வந்துடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எரிங்க. நிச்சயமாக பலன் கிடைக்கும். இப்படி ஒரு தொடர்ந்து 3 நாட்கள் காலை நேரத்தில் பண்ணுங்கள். ரிசல்ட் அபாரமாக கிடைப்பது உறுதி. இல்லை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் உறவுகளுக்காக கூட பண்ணலாம். யாராவது அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, விரோதமாயிடுச்சு, பேச்சுவார்த்தையில் பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம். அண்ணன் தம்பி, மாமியார் மருமகளுக்காக கூட பண்ணலாம். உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காக, உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்திற்காக ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பக்க விளைவுகளை தராத எளிய வசிய முறை பயன்படுத்துங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சேனல்லே இருங்க. இந்த மாதிரியான பதிவுகள்லாம் நிறைய வரும். அதை பார்த்து பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. டைம் பாஸுக்கெல்லாம் பண்ணாதீங்க, பலன் தராது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.